ஆசை ஆசையா ஒரு பையனை நான் நேசிக்கணும்னு நினைக்கிறேன், அந்த பையனை நேசிக்கவே என்ன பண்ண மாட்டேங்கிறான். அதான் இப்ப என்னோட பையனே சொல்றேன்னு வச்சுக்கலாம், நான் நேசிக்கணும் நேசிக்கணும் நேசிக்கணும்னு நினைச்சு போறேன், ஆனா என்னை நேசிக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறானா, என்ன பண்றது?
நேசிக்க மாட்டேங்குது, நேசிக்கவே இல்லை.
ஒரு கணவன் மனைவியை நேசிக்கணும் நேசிக்கணும் நேசிக்கணும்னு போகும்போது மனைவி நேசி முடிஞ்சா நேசிச்சுட்டு பார்க்கலாம்னா என்ன பண்றது? பதில் சொல்லுங்க, என்ன பண்றது?
தண்ணி தெளிச்சிட வேண்டியது, தண்ணி தெளிச்சிட வேண்டியது.
நம்ம தண்ணி தெளிச்சு விடுறதுக்கு நம்மளை கர்த்தர் அழைக்கலையே.
சொல்லுங்க.
கர்த்தர்கிட்ட தான் நம்ம விசாரிக்கணும்.
ஆஹ் நேசிக்க முடியலன்னா நம்ம எங்க போகணும்?
கர்த்தர்கிட்ட தான் போகணும்.
அதை விட்டுட்டு சரியா இந்த இடத்துல யாக்கோபு தன்னை யார்கிட்ட பலப்படுத்தினார்?
கர்த்தர்கிட்ட
கர்த்தர்ட்ட பலப்படுத்துறதுனால யாக்கோபோட வேலையும் செய்ய முடிஞ்சது, ஏசாவோட வேலையும் செய்ய முடிஞ்சது. ரெண்டையும் செஞ்சா சேஷ்ட புத்திர பாகத்தையும் வாங்கினார். இப்ப யாக்கோபு ஏமாத்தி வாங்கினாரா ஏமாத்தாம வாங்கினாராங்கிறது இங்க காரியம் இல்லை. அவர் யாரை பிரியப்படுத்தினார்?
கர்த்தரை பிரிய பிரியப்படு
கர்த்தரை எப்படி பிரியப்படுத்தினார்?
அவர் கொடுத்த அந்த
எல்லாத்தோட பார்வையிலையும் ஏசா பெரியவனா தெரிஞ்சா, ஆனா தேவனோட பார்வையில பெரியவனா நான் சொல்றது என்னன்னா வனசஞ்சாரி, பலசாலி, ஐயோ போனா ஜெயிச்சுட்டு வந்துருவான், அந்த ஆனா தோக்கவே மாட்டான். ஆனா கர்த்தரோட பார்வையில யார் பெருசா தெரிஞ்சா?
யாக்கோபு
ஏன் யாக்கோபு பெருசா தெரிஞ்சார்?
அவர் கொடுத்த அந்த அந்த எல்லாத்தையுமே அவர் தான் பார்த்தார்.
பொக்கிஷத்தை ஏசா விட்டுட்டு போயிட்டான்னு காரணம் சொல்லாம, ஏசா நான் எதுக்கு இதை பார்க்கணும்?
அவர் விட்டுட்டு போயிட்டாருன்னு சொன்ன
அப்போ நல்லா பாருங்க, நம்ம உறவுகளுக்குள்ளார காரணங்களை கொண்டு வராம, ஒருவேளை அம்மானால ஒண்ணு செய்ய முடியலையா, உடனே அதை செய்யறதுக்கு யார் ரெடியா இருக்கணும்? பையனோ பொண்ணோ ரெடியா இருக்கணும். உடனே காரணத்தை சொல்லி முடியலையா, அவர் நேசிக்க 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 திட்டமா தரிசனத்தை கொடுக்கிறார், மறுபடியும் உருவாக்குறார். முடிஞ்சா நேசிங்கிற லெவல்ல யார் உருவாக்கிட்டு இருக்கா? ஏசா. இத்தனையும் முடிஞ்சிட்டு கடைசியில வந்து என்னோட சேஷ்ட புத்திர பாகம் எங்க, எனக்கு ஆசீர்வாதம் இல்லையான்னு யார்கிட்ட கேட்கிறார்?
ஈசாக்கு ஈசாக்கு
எப்படி அந்த ஆசீர்வாதத்தை அவர் கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கா?
இல்லை இல்லை
அவருக்கு அந்த தகுதி இருக்கா? இருந்தாலும் ஈசாக்கு விசுவாசத்தினால் ஆசீர்வதித்தான் இருக்கும். விசுவாசத்தினால். ஏன்னா எல்லா ஆசீர்வாதத்தையும் இவர் யாருக்கு கொடுத்துட்டார்?
யாக்கோபு.
இந்த விசுவாசம் என்ன பண்ணுங்கிறது இதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். விசுவாசத்தினால் யார் ஆசீர்வதிக்கிறார்?
எதுக்கு விசுவாசத்தினால ஆசீர்வதிக்கணும்? உங்ககிட்ட இருக்க ஆசீர்வாதத்தை அப்படியே கொடுக்கறது தானே, இதுல என்ன விசுவாசம்? அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு, நீ யார் என்றான். அதற்கு அவன், நான் உமது மூத்த மகனாகிய ஏசா என்றான். ஈசாக்கு ஆசீர்வாதத்துக்கு ஒரு தகுதி வச்சிருக்கார், அடையாளத்துக்கு ஒரு தகுதி வச்சிருக்கார். அந்த நாட்டு மிருகத்தை வேட்டையாடிட்டு வந்து அந்த ருசி ருசியும் அடையாளத்துக்கு என்ன தகுதி? ரோமங்களும் இருந்தா போதும். எதை கொடுக்கலாம்னு முடிவுல இருக்கார்?
ஆசீர்வாதம் கொடுக்கணும் இருக்கிறார்.
ஆசீர்வாதத்தை கொடுக்கலாம். இப்போ என்னென்னமோ செஞ்சு, உடன்படிக்கை செஞ்சு, மூப்பரை வச்சு, சாட்சிகளை வச்சு, உடன்படிக்கை செய்து, ஆணையிட்டு, ஆணையிட்டுனா சத்தியம் இல்ல, உடன்படிக்கை உடன்படிக்கை செய்து விற்று போட்ட சேஷ்ட புத்திர பாகத்தை வித்து போட்டு வித்து போட்டுட்டு இங்க யார்கிட்ட வந்து என்ன கேட்கிறார்? நீ யார் என்றான். அதற்கு அவன், நான் உமது மூத்த மகனாகிய ஏசா என்றான். அப்பொழுது ஈசாக்கு மிகவும் பிரமித்து நடுங்கி. ஏன் ஈசாக்குக்கு பயம் வருது? கர்த்தர் அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல ஈசாக்கு பயப்பட வேணுமா? இத கேள்வியா வச்சுக்கோங்க. வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தானே அவன் யார்? நீ வரும் முன்னே அவை எல்லாவற்றிலும் நான் புசித்து அவனை ஆசீர்வதித்தேனே, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருப்பான் என்றான். என்ன பண்ணிட்டார்? நீ வரும் வரும் முன்னே அவை எல்லாவற்றிலும் நான் புசித்து அவனை ஆசீர்வதித்தேனே, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருப்பான் என்றான். ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனம் கசந்து உரத்த சத்தமிட்டு, இப்படிதான் நம்ம அந்த ஒரு வேண்டவே வேண்டாம் தூக்கி வீசிட்டு வருவோம். கடைசியில எல்லாம் இல்லாதப்போ டக்குன்னு பார்த்தா ஐயோ நம்ம தெரியாம விட்டுட்டு வந்துட்டோமே, மறுபடியும் என்ன பண்ணிட்டு இருப்போம். அதுக்காக உட்காந்து விட்டுட்டு வந்தது, இழந்தது, போனது திருப்பி கர்த்தரால கொடுக்க முடியுமா? முடியாதா? கொடுக்க முடியுமா? முடியாதா? அப்புறம் எதுக்கு நம்ம அதுக்காக நம்ம உட்காந்து மனம் கசந்து அழுகணுமா? இல்ல நம்மளே வேணாம். இப்ப நம்ம ஒரு வீட்டுல இருந்திருப்போம், அந்த வீடை விட்டுட்டு வந்திருப்போம். இல்ல இந்த வீடு நமக்கு வேண்டாம், வீட்டுல இருக்கிற வரைக்கும் கர்த்தர் நல்லா தான் பார்த்திருப்பார். மறுபடியும் புது புது வீட்டுக்கு போனாலும் புது தேசத்துக்கு போனாலும் நம்மளை எப்படிதான் பார்ப்பார்? நல்லாதான் பாப்பா. உடனே அங்க போய் உட்காந்துட்டு ஐயோ எனக்கு அந்த வீடு அவ்வளவு சூப்பரா, அப்ப சூப்பரா இருந்தா அந்த வீட்டுல இருக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்து மறுபடியும் கர்த்தரை கூப்பிட்டு, எதுக்கு நம்ம ஜெபம் பண்ணி மறுபடியும் ஒப்பு கொடுத்து எதுக்கு நம்ம இங்க? புரியுதா? புரியல உங்களுக்கு? புரியுது. இது ஒரு உதாரணமா சொல்றேன். நம்ம அங்க இருக்கும்போது நல்லா தான் இருப்போம், எங்க இருந்தாலும் நம்ம என்னதான் பண்ணுவோம்?
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருப்போம். ஆனா ஏன் ஒண்ணு கிடைக்கும் போது இன்னொன்னு நம்ம குறைவா பார்க்கிறோம்? இப்போ ஒரு பையனை இருபத்தஞ்சு வருஷமா வளர்த்துறோம், இருபத்தாறாவது வயசுல கல்யாணம் பண்றோம். உடனே எப்படி தாய் தகப்பன் குறைவா போவாங்க? குறைவா போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்ப இருபத்தஞ்சு வருஷமா ஒரு தாயோ தகப்பனோ இல்லைன்னா இப்ப தகப்பன் இல்ல அப்படின்னா தாய், அப்ப அந்த தாய் எந்த ஸ்தானத்தையும் சேர்த்து சுமக்கிறாங்க? எந்த ஸ்தானத்தையும் சேர்த்து சுமக்கிறாங்க?
தேவ
ரெண்டு மடங்கு ஸ்தானத்தை சேர்த்து சுமக்கிறாங்க. இதே இப்போ ஒரு மனைவி இல்ல, அந்த உடன்படிக்கை இல்ல, விட்டு போயாச்சு, அது எனக்கு அவசியம் இல்லைன்னு போயிட்டாங்க. இப்ப கணவன் பிள்ளைய பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த கணவன் எத்தனை ஸ்தானத்தை சேர்த்து சுமக்கிறாங்க?
ரெண்டு ஸ்தானம் ஸ்தானம்
ரெண்டு ஸ்தானம். அப்ப இந்த பிள்ளைங்க எத்தனை வகையான ஸ்தானத்துக்கு கனப்படுத்துறதுக்கு இவங்க இவங்க எந்த எத்தனை வகையான ஸ்தானத்துக்கு இவங்க கனப்படுத்தணும்?
ரெண்டு வகையான ஸ்தானம் ரெண்டு வகையான
ரெண்டு ஸ்தானத்துக்கும் கனப்படுத்தணும். புரியுதா? இப்போ ரெண்டு வகையான ஸ்தானத்துக்கும் கனப்படுத்தணும்.
கணக்கு
இதெல்லாம் நம்ம எதுல இருந்து புரிஞ்சுக்கலாம்? வேத சத்தியங்கள்ல இருந்து. தேவன் விரும்புகிறது இதுதான். இப்ப நீங்க ரெண்டு விதமான ஸ்தானத்துக்கு நான் கனப்படுத்தணும்னு நினைச்சா, நினைச்ச உடனேயே ஒரு குழந்தை நினைச்சாலும் கூட குழந்தைகிட்ட கர்த்தர் கொண்டு வந்து எதை கொடுக்க முடியும்? கனத்துக்கு தேவையானதை.
கொடுக்க முடியும்.
ஒருவேளை அந்த கனத்துக்கு பத்து லட்ச ரூபாய் தேவைன்னா பத்து லட்ச ரூபாய் என்ன முடியும்? பத்து லட்ச ரூபாய் என்ன பண்ண முடியும்? கொடுக்க முடியும். ஒருவேளை அந்த கனப்படுத்துறதுக்கு தேவை பத்து கோடினா பத்து கோடியை கர்த்தரால் என்ன பண்ண முடியும்?
கொடுக்க முடியும்.
ஆனா இந்த பத்து கோடி வேணும் பத்து கோடி வேணும்னு கேட்டுட்டு கனப்படுத்தாம விட்டுட்டா இருபத்தஞ்சு வருஷமா வளர்த்துறதுக்கு இவங்களை கர்த்தர் பயன்படுத்தும் போது மீதியான நாட்கள் இவங்களுக்கு தேவையானதை யார் மூலமா தான் கொடுக்க முடியும்? யார் மூலமா கொடுக்க முடியும்? தாய் தகப்பனுக்கு தேவையானதை யார் மூலமா தான் கொடுக்க முடியும்?
குடும்பம்
பிள்ளைகள் மூலமா தான் கொடுக்க முடியும். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் யாருக்கு சொந்தமானது? தாய் தகப்பனுக்கும்.
சொந்தமான
இந்த ஏசா போல இருக்கிற வரைக்கும் அதனுடைய மதிப்பு தெரியாம கடைசி நேரத்துல வந்து உக்காந்துட்டு, அப்போ பிள்ளைகள் அஞ்சு வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, அதுக்கு புரியுதோ புரியலையோ தேவனுடைய விருப்பத்தை சொல்லி சொல்லி நம்ம வளர்க்கறதுக்கு நம்ம மேல விழுந்து அது.
கடமை.
ஏன்னா தேவன் விரும்புகிற முதல் முக்கியமான ஊழியமே என்னதான்?
குடும்பம்
குடும்பத்தை. இல்ல அவனுக்கா தெரியும், அவனுக்கா புரியும், அந்த குழந்தை பெருசாகட்டும், இப்ப என்ன அந்த குழந்தைக்கு, இப்ப என்ன அந்த குழந்தைக்குன்னா, தேவன் விரும்புகிறது ஏதாவது ஒரு திசையில இந்த குழந்தை பாட்டுக்கு எங்கேயாவது போய் ஏதாவது கத்துக்கிட்டா நாளைக்கு அதை நம்ம எடுக்கிறதுக்கே நம்ம என்ன பண்ண வேண்டியதா இருக்கும் நம்ம வாழ்க்கையில.
போராடும் போராடும்
இப்போ சொல்லி கொடுக்க வேண்டிய நேரத்துல சண்டை போட்டுட்டோ திட்டிட்டோ இருந்தா கனியை பொறிக்க வேண்டிய நேரத்துல என்ன பண்ணிட்டு இருக்கணும்? மன சங்கடமாய். இப்ப இவருக்கு என்ன வந்துச்சு? நீ வரும் முன்னே அவை எல்லாவற்றிலும் நான் புசித்து அவனை ஆசீர்வதித்தேனே, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருப்பான் என்றான். ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனம் கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்றான். இப்ப பாருங்க, ஆசீர்வாதத்துக்கு வந்து நின்றுட்டு இருக்கார். ஆசீர்வாதத்துக்கு வந்து நின்றுட்டு இருக்கார். அதற்கு அவன், உன் சகோதரன் தந்திரமாய் வந்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்றான். அப்பொழுது ஒருவேளை யாக்கோபு இந்த ஆசீர்வாதத்தை வாங்கலினா தகுதியே இல்லாத யார்கிட்ட போயிருக்கோம்? ஏசா மூலமா போகும். இப்ப ஏசா மூலமா சந்ததி உருவாக்க முடியுமா? ஏசாக்கு நீ இஸ்ரவேல் பேர் வைக்க முடியுமா? நிறைய நேரம் கர்த்தர் நம்ம கிட்ட நிறைய எண்ணத்தை சொல்லாமையே நம்மளை என்ன பண்ணிடுறார்? செயல்பட. ஒருவேளை நீங்க ஏமாந்திருந்தா கர்த்தரே கூட உங்களை என்ன பண்ணிருக்கலாம்? ஏமாற என்ன பண்ணிருக்கலாம்?
அனுமதி
இந்த இடத்துல ஈசாக்கு என்ன பண்ணிருக்கார்? ஏமாந்துட்டார். ஏமாந்துட்டாரா இல்லையா? ஈசாக்கோட பார்வையில ஏமாந்துட்டார். ஆனா தேவனுடைய பார்வையில இது சொன்னாலும் ஈசாக்கு கேட்கிற பக்குவத்துல இல்ல. ஈசாக்கு கர்த்தரே சொன்னாலும் ஈசாக்கு யாருக்கு தான் சேஷ்ட புத்திர பாகத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தார்? முடி இருக்கா, ருசி இருக்கா? என்ன பார்த்துட்டு இருந்தா? முடி இருக்கா, ருசி இருக்கா, தேவனுடைய திட்டம் இருக்கா? தேவன் இதைத்தான் சொன்னாரா? நாற்பது வயசுல, எத்தனாவது வயசுல குழந்தை? அறுபதாவது வயசுல குழந்தை கிடைச்சது. பத்தொன்பது வருஷம் நான் உட்கார்ந்து தேவனிடத்துல கேட்டனே, அறுபது அறுபது வயசு ஆகும்போது குழந்தை கொடுத்தாரே, இந்த குழந்தைக்கு யாருக்கு நான் சேஷ்ட புத்திர பாகத்தை கொடுக்கணும்னு கேட்டாரா? இல்ல அவர் மனசுல முடிவு எடுத்து வச்சிருந்தாரா? இந்த மாதிரி நீங்க முடிவு எடுத்து வச்சுட்டு கர்த்தர்ட்ட போனீங்கன்னா கர்த்தர் பேசுறத உங்களால என்ன பண்ண முடியாது?
கேட்க முடியாது.
கேட்க முடியாது. அப்போ அப்பொழுது அவன், அவர் பெயர் யாக்கோபு எண்ணப்படுவது சரியல்லவா? இதோடே இரண்டு தரம் என்னை மோசம் போக்கினான், என் சேஷ்ட புத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான். நல்லா பாருங்க, இந்த இடத்துல யாக்கோபு மோசம் பண்ணாரா, சேஷ்ட புத்திர பாகத்தை காப்பாத்தினாரா? அந்த உடன்படிக்கை ஆணையிட்டு வாங்கும்போது சேஷ்ட புத்திர பாகத்தை காப்பாத்தினாரா, மோசம் பண்ணாரா?
காப்பாற்றுனார்.
காப்பாத்தினார். கர்த்தருடைய பார்வையில காப்பாத்தினார், ஏசாவோட பார்வையில.
மோசம்.
அப்பவாவது ஏன் என்கிட்ட ஏ சேஷ்ட புத்திர பாகம் போச்சுன்னு கர்த்தர் இவரால் என்ன பண்ண முடியல?
கேட்கல.
இவரே ஒரு முடிவு எடுக்கிறார். ஏன்னா இவர் ஏமாந்துட்டார், இப்ப அவசியம் தெரியுது, ஆசீர்வாதம் வேணும், உடனே இவர் என்ன பண்ணிட்டார்? முடிவு எடுத்து நானா யாக்கோபான்னு பாக்குறேங்கிற மாதிரி, இதோ இப்பொழுது என் ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான் என்று சொல்லி நீர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை யாகிலும் வைத்து வைக்கவில்லையா என்றான். இப்ப பாருங்க, ஒருவேளை ஏசா வந்திருந்தா யாக்கோபுக்கு என்ன இல்லை?
ஆசீர்வாதம் இல்லை.
ஆசீர்வாதம் இல்ல. ஆனா ஈசாக்கோட சந்ததி யாராதான் இருக்கணும்னு தேவன் சொன்னார்?
யாக்கோபு. யாக்கோபு.
யாக்கோபு. ஏசாவோட வேலை என்ன?
வேட்டையாடுறதும்
யாக்கோபுக்கு சேவிக்கிறது, சர்வ் பண்றது.
சேவிக்கிறது.
அப்ப ஏசா துணையா நிக்கணுமே ஒழிய ஏசா அந்த இடத்துல யாரும் இல்ல, சந்ததி இல்ல.
இல்லை.
ஏசா துணையா நிக்கணும். ஆனா இந்த இடத்துல ஏசா துணையா நிக்கிறதுக்கும் தன்னை ரெடி பண்ணல, ஈசாக்கு ஆசீர்வாதத்தை யாக்கோபுக்கு கொடுக்கறதுக்கும் தன்னை ரெடி பண்ணல. அதனால தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணாருன்னு புரிஞ்சுதா? ரெண்டு பேர்த்தையும் மறைத்து தான் விரும்பினதை யார்கிட்ட கொடுத்தார்?
யாக்கோபு.
யாக்கோபு கிட்ட. ஒருவேளை ஈசாக்கு தேவன் விரும்புறது என்னன்னு கேட்டிருந்தா இவர் தைரியமா அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை யார் கொடுத்திருக்கலாம்? ஆசீர்வாதத்தை யார் கொடுத்திருக்கலாம்?
ஏசா
யாக்கோபுக்கு கொடுத்திருக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆசீர்வாதமே இல்லாத அளவுக்கு யாக்கோபை இவர் ஆசீர்வதிச்சுட்டார். யாக்கோபு அந்த இடத்துல வரலீனா அந்த ஆசீர்வாதம் அத்தனையும் ஏசா போயிருக்கும், யாக்கோபுக்கு ஆசீர்வாதம் இல்லாம இருக்கும். அப்ப போய் யாக்கோபு கேட்டிருந்தா உனக்கு எதுக்கு ஆசீர்வாதம்? சேஷ்ட புத்திர சேஷ்ட புத்திரனுக்கு தான் என்னது ஆசீர்வாதம் சொல்லியிருப்பார்.
ஆசீர்வாதம்.
இப்போ ஏசா புலம்புறதுனாலையும் மனம் கசந்து அழுகிறதுனாலையும் என்ன பண்றான்னு பாருங்க. என் ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான் என்று சொல்லி நீர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை யாரிலும் வைத்து வைக்கவில்லையா என்றான். ஈசாக்கு ஏசாவுக்கு பிரதியுத்தரமாக, இதோ நான் அவனை உனக்கு எஜமானனாக வைத்தேன். என்னவா வச்சிருக்கா?
நிச்சயமான.
எஜமானனாய். தேவன் கர்ப்பத்திலே மோதிக்கொண்டிருக்கும் போது தேவனாகிய கர்த்தர் ரெபெக்காளிடத்தில் சொன்னது என்ன? யார் எஜமானன், யார் சேவிக்கணும்?
யாக்கோபு.
யாக்கோபு.
ஏசா சேவிக்கணும்.
யாக்கோபை ஏசா சேவிக்கணும்.
சேவி.
அப்ப எஜமானன் நீங்க யாரு? யாக்கோபு. சேவிக்க வேண்டியவர் யாரு?
ஏசா.
அப்ப தேவன் அங்க சொன்னா அதை இவங்களால புரிஞ்சுக்க முடியல, அதை இவங்களால செயல்படுத்த முடியல. ஆனா தேவன் நீங்க என்ன பண்ணா தான் சொன்னதை செய்தா.
சேவி.
தேவன் சொல்றதை செய்யறது தேவனோட போனா ஒரு இழப்பு இல்லாம நம்ம என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஈசாக்கு ஏசாவுக்கு பிரதியுத்தரமாக, இதோ நான் அவனை உனக்கு எஜமானனாக வைத்தேன், அவன் சகோதரர் எல்லாரையும் அவனுக்கு ஊழியக்காரராக கொடுத்து அவனை தானியத்தினாலும் திராட்சரசத்தினாலும் ஆதரித்தேன். இப்பொழுது என் மகனே, நான் உனக்கு என்ன செய்வேன் என்றான். ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, இந்த ஒரே ஆசீர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு, என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான். அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு அவனுக்கு பிரதியுத்தரமாக, உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும், உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய். இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, பட்டயத்தினாலே நீ பிழைத்து.
உன் சகோதரன் சேவி.
இவருக்கு பட்டயத்தை பிடிக்கிறது ஈஸியா கஷ்டமா?
ஈஸி.
ஈஸி. பட்டயத்தினாலே பிடி பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய்.
பிழைத்து சேவி.
நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ உன் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்து போடுவாய் என்றான். யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்தது நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து. சரிங்களா? இந்த இடத்துல பாருங்க, சந்தோஷமா ஆசீர்வதிக்க வேண்டியது தேவன் விரும்பினது சந்தோஷமான ஆசீர்வாதம். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியாம போனதுனால இந்த இடத்துல என்னவாயிருச்சு? பகையே உருவாயிருச்சு இல்லையா? அப்ப பாருங்க, இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த இடத்துல இவர் ஆசீர்வதிச்சார் பாத்தீங்களா, இது இவர்கிட்ட இருந்த ஆசீர்வாதம் இல்ல. நம்ம சொன்னா தேவன் செய்வார்னு சொல்லி சொன்ன ஆசீர்வாதம். நம்ம சொன்னா யாக்கோபு கிட்ட கொடுத்தது இவர்கிட்ட இருந்த ஆசீர்வாதம். ஆனா ஏசாக்கு இவர் கொடுத்த ஆசீர்வாதம். இப்ப வந்து என்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் நான் சின்ன பையனுக்கு எழுதி கொடுத்துட்டேன். பெரியவா ஐயோ எனக்கு எப்படியா சொத்து கொடுங்க ஏதாவது சொல்லுங்கன்னா, சரி இது இன்னும் நான் இருபது வருஷம் உயிரோட தான் இருப்பேன், நான் எப்படியா சம்பாதிச்சு உனக்கு என்ன பண்றேன், எப்படி என்னை கர்த்தர் சம்பாதிக்க வச்சிருவார், நான் அந்த சம்பாத்தியத்துல உனக்கு என்ன பண்றேன் கொடுக்குறேன்.
கொடுக்குறேன்.
நம்ம நாற்பது வருஷமா சேஷ்ட புத்திரத்தையும் பாத்துக்கல, வீட்டையும் பாத்துக்கல, கடைசியில வந்து யாரை பகைக்கிறான்? பொறுப்பா இருந்து கண்ணு கருத்துமா பாத்துக்கிட்ட யாக்கோப பகைக்கிறான்.
இருக்கிறோம்.
இதை பகைக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்பவும் ஏசாவால யார்கிட்ட போக முடியல, தேவ சமூகத்துக்கு போக முடியல.
போக
அப்போ இதுதான் யாக்கோபு விசுவாசத்துல கொடுத்த, அதாவது நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் ஒரு ஆசீர்வாதத்தை என் பையனுக்கு கொடுக்குறேன், அவன் கதறான், அதனால ஏசா என்கிட்ட கதறான், மனக்கசந்து அழுகிறான், அவருக்கு ஒரு ஆசீர்வாதம், ஐயோ இத்தனை ஆசீர்வாதத்தை வச்சிருந்தனே, ஐயோ நீ வர்றதுக்கு முன்னாடி இத்தனை சொத்து என் கையில தான் இருந்தது, இப்பதானே கொடுத்தேன், உன்கிட்ட கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேன்னு சொல்லி எப்படியும் நான் சொன்னா தேவன் செய்வார்னு சொல்லி அந்த ஆசீர்வாதத்துக்கு மேலான ஆசீர்வாதத்தை கொடுத்தாரா, அந்த ஆசீர்வாதத்துக்கு சார்ந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாரா? யாக்கோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துக்கு மேலான ஆசீர்வாதத்தை கொடுத்தாரா, இல்ல யாக்கோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தோட கொஞ்சம் கீழான ஆசீர்வாதத்தை கொடுத்தாரா?
கீழான கீழான ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்
ஏசாவுக்கு கீழான. இதுதான் விசுவாசத்துல அவர் செஞ்சது, இதுதான் விசுவாசத்துல அவர் ஆசீர்வதிச்சது.
செஞ்சு
ஆனா அன்புல ஆசீர்வதிச்சது. இப்போ நல்லா பாருங்க, இவர் எப்படியும் நான் கொடுக்குற ஆசீர்வாதத்தை என் நிமித்தம் தேவன் கனப்படுத்துவார்னு ஈசாக்கு விரும்பி கொடுத்ததுனால, தேவனை நம்பி கொடுத்ததுனால, தன்னிடத்தில் இருந்ததை அன்புல என்ன பண்ணிட்டார், தன்னிடத்தில் இருந்த மொத்த ஆசீர்வாதத்தை அன்புல கொடுத்துட்டார். தன்னிடத்தில் இல்லாததை விசுவாசத்துல கொடுக்கிறார்.
கொடுக்குறார்.
அப்போ இதுல ஏன் விசுவாசத்துல கொடுத்தாருன்னு புரியுதா? ஏன் இந்த இடத்துல போய் ஏசா விசுவாசத்தை வாங்க வேண்டி இருக்குன்னு புரியுதா? ஆனா யாக்கோபு தன்னை தகுதிப்படுத்தினார், தேவன் விரும்புறதை புரிஞ்சுக்கிட்டார், தேவனோட போறார், அங்க அன்புல ஒண்ணு கிடைக்குது, அது மிக பெரியது. அத்தனை சந்ததியும் இன்னைக்கும் யாக்கோபு சொல்லாம என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது.
இருக்க முடியாது. முடியாது.
இனி.